Hi hello friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இந்த வீடியோ இருக்கிறதுலே ரொம்ப சின்ன வீடியோ. ஆன்லைனில் வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஏகப்பட்ட வழிகள் இருக்குது. ஏகப்பட்ட வெப்சைட் அண்ட் அப்ளிகேஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா லான்ச் பண்ணி கொண்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருக்குது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் வந்து யாருமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பிஸ்னஸ் வந்து பண்ணுறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்களுக்கு சூப்பரான பிஸ்னஸை பற்றி உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதாவது வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் பார்ட் டைமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்னஸ் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி அதிக அளவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வர போகிறீங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நான் வந்து பிஸ்னஸ் பண்ணணும், நான் வந்து ஒரு பிஸ்னஸ் மேன் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நாங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தெல்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா சூப்பராக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் வந்து எதிர்பார்க்க முடியும். இது வந்து ஒர்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இன்கம், இது வந்து இன்கம் கிடையாது, இது வந்து வருமானம். தொழில் வாய்ப்பு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வருமானம் கிடைக்கும். வேலையை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சம்பளம் கொடுப்பாங்க. இந்த இடத்துல நீங்கள் தான் ராஜா, நீங்கள் தான் முதலாளி, எல்லாமே நீங்கள் தான். யாருக்காகவும் நீங்கள் வந்து அடிமையாக இருக்க போகணுங்கிற அவசியம் கிடையாது. கடைசி வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு மேனேஜருக்கு கீழே, ஒரு சூப்பர்வைசருக்கு கீழே வேலை பார்க்க போகிறீங்களா, இல்லை நீங்கள் 4 பேருக்கு வந்து வேலை வந்து கொடுக்க போகிறீங்களாங்கிறத இந்த வீடியோ வந்து நீங்கள் வந்து டிசைட் பண்ணிக்கோங்க. கடைசி வரைக்கும் வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க ஏதோ ஒரு சூப்பர்வைசராக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு 5000 ரூபா 10,000 ரூபாய்க்கு ஒரு கம்பெனிலேருந்து ஒர்க் பண்ணலாம், இல்லை கூலி வேலை பார்க்குறவங்களா இருக்கலாம். நம்ம மேலே வந்து பார்த்திங்கன்னா தப்பு கிடையாது. நம்மளுடைய பெற்றோர்கள், நம்மளுடைய பேரண்ட்ஸ் மேலே தான் நம்ம வந்து மிஸ்டேக் சொல்ல முடியும். ஏன்னா அவங்க கஷ்டப்பட்டு நம்மளை வந்து படிக்க வச்சுருப்பாங்க. ஏதோ ஓரளவுக்கு டிகிரியோ இன்ஜினியரிங்கோ இதெல்லாம் வந்து படிக்க வச்சுருப்பாங்க. அப்படியே இன்ஜினியரிங்கே படித்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா 5000 ரூபா 10,000 ரூபா சேலரியில் தான் நம்ம ஐடி கம்பெனிலையும் சரி, மற்றபடி ஒரு சில கம்பெனிலாம் நம்ம வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இதுக்கப்புறமும் நம்மளுடைய தலைமுறை தலைமுறை வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்பட போகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கஷ்டப்பட தான் போகுது. இது வந்து உங்களுடைய கையில் தான் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லப்போனால் உங்களுடைய குழந்தைகள், இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம். உங்களுடைய குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அழுதுகிட்டு இருக்கு அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக கஷ்டமாக இருக்கும். நம்ம குழந்தை வந்து அழுகுதேன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து கஷ்டம் இருக்கும். இதே ஒரு 15 வருஷத்துக்கு அப்புறம் உங்கள் குழந்தை வந்து உங்ககிட்ட அழுகும். எதுக்காக அழுகும்? அது கீழே விழுந்துட்டேங்கிறதுலாம் அழுக மாட்டாங்க. பணம் தேவை, பணம் வந்து கஷ்டம். அவங்களுடைய குழந்தை பார்க்கறதுக்காக உங்கள்கிட்ட வந்து அழுவாங்க. அப்போ நீங்கள் யோசிச்சு பண்ணி திங்க் பண்ணி பார்ப்பீங்க. கண்டிப்பாக நம்ம வந்து இதை சேர்த்து சொத்து சேர்த்து வச்சுருந்தா நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம குழந்தை வந்து நம்மக்கிட்ட அழுதுருக்காதே அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணுவீங்க. அதுக்கான வாய்ப்பு தான் இந்த இடத்துல வந்து நிறைய இருக்குது. நிறைய பேருக்கு இந்த வாய்ப்பை வந்து கொடுத்து ஏர்ன் பண்ண வச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த வாய்ப்பை பற்றி இந்த வீடியோவில் நாங்கள் வந்து சொல்ல முடியாது. ஏன்னா இந்த வாய்ப்பு நிறைய மக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா க்ரியேட் பண்ணியிருக்கோம். எதுக்காக இந்த வீடியோலேயே சொல்ல முடியாது அப்படின்னா, இந்த வீடியோ வந்து ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ இந்த வாய்ப்பை பற்றி சொல்லக்கூடிய விஷயம் கிடையாது. ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து ஒரு 45 நிமிஷம் வரைக்கும் இந்த வாய்ப்பு வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இது என்ன ஜாப்பு சாரி, இது என்ன பிஸ்னஸ், வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் பிஸ்னஸா? கண்டிப்பாக பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு முதலீடு போட்டால் தான் ஒரு பிஸ்னஸ் வந்து பண்ண முடியும். அப்படியே ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா முதலீடை போட்டுட்டு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதே நம்ம போட்ட கடையவே இன்னொருத்தன் போட்டான்னா அந்த கடைக்கு தான் போகுமே தவிர கூட்டம் எல்லாமே நம்ம கடைக்கு வராது. இதையும் யோசிச்சு பாருங்கள். முதலீடே இல்லாமல் ஒரு பிஸ்னஸ் வந்து பண்ண முடியுது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் சூப்பராக பண்ண முடியும். வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த காலகட்டத்தில் லாக்டவுனில் கூட வந்து பார்த்தீங்கன்னா 2 கோடி பேருக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து வேலையில இருந்து தான் ஒரு ஸ்ட்ராட்டஜி சொல்லுது.
இதை பற்றின டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்க்கில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது வந்து Telegram Group தான். உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து யாருமே எடுக்க மாட்டாங்க. உங்களுடைய நலன் கருதி தான் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் வந்து கிடையாது. வாட்ஸ்அப் குரூப்பில் யார் வேணாலும் உங்களுடைய கான்டாக்ட் ஏன்னா இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு மேலாக இருக்கலாம், ஃபீமேலாக இருக்கலாம், உங்களுடைய கான்டாக்ட் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்யூஸ் ஆகுதுங்கிறதுனால டெலிகிராம் சேனல் வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். அந்த சேனல் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா யாருமே கான்டாக்ட் எடுக்க முடியாது. நீங்கள் இந்த பிஸ்னஸ் பிடிச்சி உள்ளே வர்றவங்க மட்டும் தான் இது உள்ளே வர முடியும். அதனால உள்ளே வெயிட் பண்ணிக்கோங்க. உள்ள குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிக்கோங்க. டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா அங்கே உங்களுக்கு ட்ரைனிங் மூலியமாக வந்து கற்றுக் கொடுத்துருவோம். இந்த பிஸ்னஸ் வந்து எப்படி பண்ணணும், எப்படி வந்து நீங்கள் பிஸ்னஸ் மேனாக வந்து ஆகிறது, எப்படி வந்து பார்த்தீங்கன்னா முதலீடே இல்லாமல் இந்த பிஸ்னஸ் வந்து போடுறது, உங்களுடைய டயத்தை மட்டும் இந்த இடத்துல நீங்கள் வந்து செலவு பண்ணீங்கன்னா இப்படி வந்து இன்கம் பார்க்குறது, ப்ராஃபிட் பார்க்குறதுங்கிறத உங்களுக்கு அந்த ட்ரைனிங் மூலியமாக நாங்கள் வந்து கற்றுக் கொடுத்துருவோம். அதனால ட்ரைனிங்கை ஃபுல்லாக அட்டன் பண்ணி முடிச்சுட்டு நாங்களே உங்களுக்கு வந்து யூசர் ஐடி, பாஸ்வேர்டு எல்லாமே நாங்கள் வந்து ஐடி கிரியேட் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் ஐடி கிரியேட் பண்ணதுலேருந்து எங்கள் கூட நீங்கள் வந்து இணைஞ்சிருவீங்க. எங்கள் கூட லைஃப் டைம் நீங்கள் வந்து ட்ராவல் பண்ண போகிறீங்க. இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா குரூப்பில் வந்து இப்போவே ஜாயின் பண்ணிவிட்டு ரெடியாக இருங்க. இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியின் பாதையாக தான் இருக்க போகுது. இது வரைக்கும் உங்களுடைய லைஃப் வந்து ஏதோ ஒரு வழிகளில் இருக்கலாம், அதாவது ஸ்மால் சைஸாக இருக்கலாம். இன்னும் வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணி ஆக்டிவாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல் வந்து பார்த்தீங்கன்னா போக போகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு வந்து சொல்லலாம். நிறையா ஹவுஸ் ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய இந்த திருநங்கை முதற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு திருநங்கைனால 44,000 ரூபா வீட்டில் இருந்துக்கிட்டே சம்பாதிக்க முடியுதுன்னா வந்து பாருங்கள். நம்ம பஸ்ஸுலையும் கோயில்லேருந்து பார்த்தீங்கன்னா நடந்து போயிட்டு இருக்கும்போது திருநங்கையெல்லாம் வந்து நம்மக்கிட்ட வந்து பிச்சை எடுப்பாங்க, தலையில் ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அமௌண்ட் வந்து கேட்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இவங்க வீட்டில் இருந்துக்கிட்டே நம்ம யாருக்கிட்டையும் கை நீட்டி வாங்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 44,000 ரூபா சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா இவங்க வந்து இதில் இருக்கக்கூடிய பிஸ்னஸ் பிளான்னா என்ன, இன்கம் பிளான்னா என்னங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிட்டு உள்ள வந்ததுனால தான் இவ்வளோ இது சக்ஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஆக முடிஞ்சது. இதே மாதிரி இவங்க வந்து பண்ண முடியுது அப்படின்னா நம்மளால ஏன் பண்ண முடியாதுங்கிறத நீங்கள் இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். அதனால் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து முடிச்சுட்டு உடனே ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு குரூப்பில் வரும். கரெக்டாக ஒவ்வொரு அப்டேட்ஸுமே மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக அட்டன் பண்ணுங்கள். Thank you, God bless you.